Chennai அறிவாலயத்தில் திமுக செயல் தலைவர் மு.க.ஸ்டாலின் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது மெரினாவில் ஜெயலலிதா சமாதியில் அதிமுக பொதுச் செயலாளர் சசிகலா எடுத்த சபதம் தொடர்பாக கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு ஸ்டாலின் பதிலளித்தார். சொத்து குவிப்பு வழக்கில் குற்றவாளி என அறிவிக்கப்பட்டு நான்கு ஆண்டுகள் சிறை தண்டனை பெற்று சிறைக்கு செல்கிறார். கோபத்தின் விளிம்பில் என்ன செய்ய வேண்டும் என்றாலும் செய்யலாம். அது தொடர்பாக எல்லாம் விளக்கம் அளிக்க முடியுமா என்ன? ஒரு நாள் முதல்வரான பின்னர் சிறைக்கு சென்று இருந்தால் அங்கு முதல் வகுப்பு கிடைத்திருக்கலாம். அது நிறைவேறாமல் போனதால் அதன் வெளிப்பாடாக அவ்வாறு நடந்து கொண்டார் என ஸ்டாலின் தெரிவித்தார். வைகோ குறித்த கேள்விக்கு அவர் ஒரு அரசியல் ஞானி, அவர் பற்றியெல்லாம் பதில் கூற விரும்பவில்லை என்று கூறிவிட்டார். மேலும் செய்தியாளர்களை சந்தித்த மு.க.ஸ்டாலின் தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அரசு மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். தமிழகத்தில் நடந்து கொண்டிருப்பது சசிகலாவின் பினாமி ஆட்சி என்று குற்றம் சாட்டினார். தமிழகம் கொள்ளை கும்பலிடம் சிக்கிவிடக் கூடாது என்பதே மக்களின் எண்ணம் என்றும் அது வரக்கூடாது என்பதில் மக்கள் விழிப்புடன் உள்ளனர் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். சட்டசபை நிகழ்ச்சிகளை நேரடியாக ஒளிபரப்ப வேண்டும் என்றும் பிப்ரவரி பதினெட்டாம் தேதி நடந்த சம்பவங்களை பற்றி குடியரசுத் தலைவரிடம் முறையிடுவோம் என்றும் ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதி தமிழகம் முழுவதும் உண்ணாவிரத அறப்போராட்டம் நடத்த உள்ளதாகவும் அதில் அனைவரும் பங்கேற்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். தொடர்ந்து பேசிய அவர், சொத்து குவிப்பு வழக்கில் ஜெயலலிதா, சசிகலா உள்ளிட்ட நான்கு பேருக்கும் தண்டனை அளிக்கப்பட்டிருக்கிறது. இப்போது சசிகலா சிறையில் இருக்கிறார். ஜெயலலிதா உயிருடன் இருந்திருந்தால் அவரும் சிறைக்கு போயிருப்பார். ஜெயலலிதா ஒரு ஊழல் குற்றவாளி. அவரது படத்தை வைத்துக் கொண்டு ஆட்சி நடத்துவது அவமானம் என்று கூறினார் ஸ்டாலின். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oneindia Tamil.